மூதாட்டியிடம் மூன்று பவுன் தங்கச் செயினை திருடிச் சென்ற நபரை கைது செய்த போலீசாருக்கு எஸ்பி பாராட்டு தெரிவித்த கையோடு காவல் ஆய்வாளர் பிருந்தாவை பணிமாற்றம் செய்தது ஏன், பணத்தை மறைத்தாரா என்பதை பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த காட்டுக்கொட்டாய் பகுதியைச் சேர்ந்தவர் அறுபது வயதான அம்மணி என்ற மூதாட்டி. இவர் கடந்த எட்டு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று நூறு நாள் வேலை செய்வதற்காக நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர் மூதாட்டியை ஏற்றிக்கொண்டு கொரக்கவாடி ஏரிக்கரை ரோட்டில் இறக்கிவிட்டு சென்றுள்ளார். வாகனத்தில் இருந்து இறங்கிய மூதாட்டி தனது கழுத்தை பார்த்துள்ளார். அப்போது அவர் அணிந்திருந்த மூன்று பவுன் தங்கச் செயினை அந்த மர்ம நபர் பின்புறமாக பறித்து சென்றது தெரிய வந்தது. உடனே இது குறித்து ராமநத்தம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணை செய்து வழக்கு பதிவு செய்தனர். மர்ம நபரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் உத்தரவின் பேரில் திட்டக்குடி டிஎஸ்பி பார்த்திபன் மேற்பார்வையில் ராமநத்தம் காவல் ஆய்வாளர் பிருந்தா, காவல் உதவி ஆய்வாளர்கள் ஜம்புலிங்கம் மற்றும் ரவிச்சந்திரன் தலைமையிலான போலீசார் அப்பகுதிகளில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர். ஆய்வில் மூதாட்டியிடம் தங்கச்செயினை பறித்துச் சென்றது பெரம்பலூர் மாவட்டம் கீழப்புலியூர் பெரியார் நகரைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடைய பிரபாகரன் என்பது தெரிய வந்தது. உடனே அந்த நபரை போலீசார் கைது செய்து அவரிடம் இருந்த மூன்று பவுன் தங்கச் செயின் மற்றும் எழுபத்தி ஐந்தாயிரம் ரொக்க பணத்தையும் பறிமுதல் செய்தனர்.
சிறப்பாக பணி செய்து செயின் பறிப்பில் ஈடுபட்ட குற்றவாளியை கைது செய்த மேற்கொண்ட போலீசாரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் பாராட்டினார். இதனிடையே ராமநத்தம் காவல் ஆய்வாளர் பிருந்தா மீது ஒரு புகார் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் சென்றது. உடனடியாக ராமநத்தம் காவல் ஆய்வாளர் மீது விசாரணைக்கு உத்தரவிட்டார். விசாரணையில் செயின் பறித்துச் சென்ற நபரை கைது செய்து அவரிடம் மூன்று பவுன் நகையையும் எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தையும் கைப்பற்றிய காவல் ஆய்வாளர் பிருந்தா மூன்று பவுன் நகையை மட்டும் எஃப்ஐஆரில் பதிவு செய்து எழுபத்தைந்தாயிரம் பணத்தை அவர் எடுத்துக்கொண்டது தெரிந்தது. உடனே விழுப்புரம் சரக டிஐஜி அவர்களின் உத்தரவின் பேரில் காவல் ஆய்வாளர் பிருந்தாவை ஆயுத படைக்கு மாற்றம் செய்து உத்தரவிட்டார். மேலும் இவர் குள்ளஞ்சாவடியில் ஆய்வாளராக இருந்தபோது இரு தரப்பினரிடையே நடைபெற்ற சண்டையில் பணத்தை பெற்றுக்கொண்டு ஒரு தரப்பினருக்கு ஆதரவாக இருந்ததால் தான் இவரை ராமநத்தம் காவல் நிலையத்திற்கு மாறுதல் செய்தனர். ஆனால் இங்கும் இதே போன்றுதான் செயல்பட்டு உள்ளார். இவர் தொடர்ந்து எங்கு செயல்பட்டாலும் இதுபோன்ற நிலையில்தான் செயல்படுவார். இவர் ஆயுத படையில் கூட ஆயுதத்தை விற்பதற்கும் துணிவார். இவர் மீது காவல்துறையினர் கண்காணிப்பில்தான் இருக்க வேண்டும். தமிழகத்தில் சிறப்பாக செயல்படும் நல்ல அதிகாரிகள் மத்தியில் இதுபோன்ற சில அதிகாரிகள் செயல் இருக்கத்தான் செய்கிறது.